Good morning. என்னுடைய பேர் முத்தையா கார்த்திகேயன். இப்ப A M C குக்வேரோட ஸ்பெசிபிகேஷன்ஸ் பத்தி உங்ககிட்ட நான் பேச போறேன். A M C cookware நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எண்ணெய் இல்லாம தண்ணி இல்லாம குக் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் குக்வேர்ன்ட்டு. இது எப்படி எண்ணெய் இல்லாம தண்ணி இல்லாம குக் ஆகும் அப்படிங்கிறது. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எதுல பண்ணிருக்காங்க? ஏஎம்சிங்கிறது என்னன்னா ஆல்பா மெட்டல் கிராஃப்ட் கார்பரேஷன். இந்த மெட்டீரியல் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு superior quality high grade food grade material. அதுதான் இதுல ஃபுட் கிரேட்ல stainless steel, non porous and non corrosive material. நான் கொரோசிவ்னா நமக்கு தெரியும், துரு பிடிக்காது. What is non porous? நம்ம சமையல் பண்ணக்கூடிய எல்லா பாத்திரங்களையும் கண்ணுக்கு தெரியாத போர்ஸ் இருக்கும். அது ஹீட் ஆகும்போது அந்த போர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிடும். நார்மல் பொசிஷனுக்கு வந்த உடனே அந்த போர்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிடும். நீங்க அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்து என்னதான் விம்மு போட்டு கிளீன் பண்ணாலும் நுண் துகள்கள் உள்ள இருக்கும். மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா தெரியும். மறுநாள் ஸ்டவ்ல எடுத்து வச்சு நீங்க ஹீட் பண்ண ஆரம்பிச்ச உடனே இவங்க எக்ஸ்பேண்ட் ஆகி உள்ள இருக்கிறவங்க நீச்சல் அடிச்சிட்டு இருப்பாங்க. அன்ஹைஜீனிக்கா தான் சாப்பிடுறோம். ஆகையினாலதான் குழம்பு பண்ற பாத்திரத்துல பால் காய்ச்ச முடியாது. இது ஒரு நான் போரஸ் மெட்டீரியல்னால, ஃபுட் கிரேட் மெட்டீரியல்னால குழம்பு பண்ற பாத்திரத்துல நீங்க பாலை காய்ச்சினாலும் பால் கெட்டு போகாது, ஸ்மெல் அடிக்காது, எந்த கோட்டிங்கும் இதுல கிடையாது. ஆகையினால நோ ஸ்டிக்கிங் சொல்லுவோம், இது ஒட்டாது. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா இது அக்குத்தம் பேஸ்னு பேரு. கொஞ்சமா லோ ஃபிளேம் பட்டா கூட யூனிஃபார்மா ஹீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். மற்ற எந்த பாத்திரங்களையும் அந்த யூனிஃபார்ம் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற சிஸ்டம் கிடையாது. இப்ப நம்ம வீட்டுல ஒரு தோசை சுடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நடுவுல பிரவுனா இருக்கும், சைடு ஃபுல்லா ஒயிட்டா இருக்கும். ஏன்னா எங்க ஃபிளேம் வருதோ அங்கதான் உங்களுக்கு ஹீட் அதிகமா இருக்கும். இது அப்படி கிடையாது. ஒரு ஒரு தோசை சுட்டீங்கன்னா ஒயிட்னா ஃபுல்லா ஒயிட், பிரவுன்னா ஃபுல்லா பிரவுனா இருக்கும். ஏன்னா because uniform heat distribution. அப்புறம் ஹீட்டை ஃபுல்லா அப்சர்வ் பண்ணி பேட்டரி மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தேவைக்கு ரிலீஸ் பண்ணும்போது இந்த சைடு டிசைன் வந்து மோனோ கூலிங் சைட்ஸ் பேர். கீழே இருக்க டெம்பரேச்சர் மேல இருக்காது. எவ்வளவு நேரம் ஸ்டவ்ல இருந்தாலும் இதுல ஏதாவது ஒட்டிதுன்னா கையினால் எடுக்க வேண்டாம், எடுக்க முடியும். எவ்வளவு நேரம் ஸ்டவ்ல இருந்தாலும் இந்த ஹேண்ட்ல பிடிச்சி தூக்கலாம், துணியோ கிளவுஸோ இடிக்க தேவையில்லை. அந்த ஹீட் வந்து இங்க தெர்மோ பிளாக்னு கொடுத்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. மற்றதெல்லாம் உள்ள ரெண்டு ரிவெட் வச்சிருப்பாங்க. எங்க பாருங்க, அந்த ஃபியூசன் வெல்டிங் எதுவுமே கிடையாது. ஒரு ஆளே ஏறி நின்னாலும் உடையாது. இவ்வளவு பெரிய யூனிட்ல இருந்து ஒரு சின்ன மவுத் உள்ள பாட்டில்ல கூட நீங்க எண்ணெயோ பாலையோ டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். சைட்ல வந்து ஸ்பில் ஓவர் ஆகாது. அது மாதிரி இந்த எக்ஸாக்ட் ஃபிட்டிங்னால ஸ்டீம் வந்து எஸ்கேப் ஆகி போகாது. நியூட்ரியன்ஸ் ஃபுல்லா நமக்கு அப்படி கிடைக்கும், ஃபாஸ்டா குக் ஆகும். இதுல பாருங்க, ஹேண்ட் கிரிப் ஸ்லிப் ஆகி கீழே விழாது. ஃபிங்கர் கார்ட்ஸ் உங்க கைப்பட்டாலும் சூடு தெரியாது. எடுக்கிறீங்க சூடான தண்ணி கையில காலில் விழும். இங்க பாருங்க, இந்த condense water will be collected here. தேவைன்னா உள்ள ஊத்திக்கிங்க, தேவைன்னா வெளியே ஊத்திங்க, சாய்ஸ் இது. மூடி எடுத்து எங்க வைக்கிறது இடம் தேடும்.
And it sits on the handle. எந்த பக்கம் உங்களுக்கு வசதியா இருக்கோ அந்த பக்கம் ஒரு ஹேண்ட்ல பிடிச்சிட்டு கிண்டுறது கிளறது என்ன வேணுமோ பண்ணிக்கலாம். டைனிங் டேபிள் ஃபுல்லா பாத்திரமா இருக்கு, நீங்க எடுத்துட்டு வரீங்க, எங்க கொண்டு வைக்கிறதுன்னு யோசிப்பீங்க. இங்க பாருங்க, ஒரு விரல்ல கூட அந்த வெயிட்டை தாங்கிட்டும் அழகா நீங்க சர்வ் பண்ணலாம். அந்த நேரத்துல கோஸ்டர்லன்னு தேடிட்டு வேண்டாம், this becomes the coaster. இன்னொரு லிட்டர் தூக்கி வச்சுட்டீங்கன்னா, இதே சைஸ் லிட்டர் தூக்கி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எவ்வளவு நேரம்னாலும் டூ ஹவர்ஸ் கூட அந்த ஃபுட் வந்து சூடா இருக்கும். இப்ப பசங்க யாராவது தட்டிடுவான்னு பயப்பட வேண்டாம், அவ்வளவு ஈஸியா கீழே விழாது. அப்படி விழுந்தாலும் ரொட்டேட் ஆயிட்டு முன்னே ஃபுட் வந்து கீழே கொட்டாது. அது மாதிரி எங்க கிச்சன் ரொம்ப சின்ன கிச்சனா இருக்கு, வைக்கிறதுக்கு இடம் இல்ல, என்ன பண்றதுமா? எத்தனை யூனிட் இருந்தாலும் ஒண்ணுக்கு மேல பத்து யூனிட் கூட நீங்க வந்து மேல அடுக்கி வச்சுக்கலாம். ஸ்பேஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சேவ் ஆகும். சரி, இதுல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணி இல்லாம குக் பண்ண முடியும். எப்படி தண்ணி இல்லாம குக் பண்ண முடியும்? ஈரப்பதம் இருக்கிற எந்த food, vegetables, I mean mutton, chicken, fish, fruits, கீரைகள் எதுவாக இருந்தாலும் தண்ணி தேவையில்லை. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் பிபியை செக் பண்ணி பார்த்துட்டு பிபி ஹையா இருக்கு, நீங்க உப்பை குறைங்கம்பாங்க. எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஆனா வழிமுறை தெரியாது. ஏன்னா தண்ணியில வேக வைக்கும்போது நியூட்ரியன்ஸ் மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஃபுட்ல இருக்க அந்த நேச்சுரல் சால்ட்டும் அப்படியே கீழே இறங்கிடும், சல்லுன்னு இருக்கும், உப்பத்துக்கு அள்ளி போட்டாலும் சாப்பிட முடியாது. இல்ல நீங்க தண்ணி இல்லாம வேக வைக்கும் போது பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, not only the nutrients and goodness, the natural salt in the food is retained. அப்ப இதுல நீங்க குக் பண்ணும்போது சால்ட் கம்மியா போட்டா போதும். உப்பை குறைச்சா பிபி கண்ட்ரோல் ஆகும், பிபி கண்ட்ரோல் ஆச்சுன்னா சுகர் கண்ட்ரோல் ஆகும். அதனால உணவே மருந்துங்கிற ஒரு கான்செப்ட். அந்த நியூட்ரியன்ஸ்னால டேஸ்ட் வந்து எக்ஸலண்டா இருக்கும். இதுல எப்படி பிரியாணி ஜீரோ ஆயில்ல பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அந்த ஒரு மீட்ல மற்றதுல இருக்கிற அந்த ஃபேட், ஃபேட் இல்லாத ஃபுட்டே கிடையாது. அந்த ஃபேட் எடுத்து, நேச்சுரல் ஃபேட் எடுத்து இதுல குக் பண்ணும். அந்த நேச்சுரல் ஃபேட் எடுத்து குக் பண்ணதுனால ஜீரோ ஆயில், துளி எண்ணெய் இல்லாம பண்ணலாம். அந்த டேஸ்ட் வந்து எக்ஸலண்டா இருக்கும். இதுல என்னென்ன பண்ணலாம்னா, காலைல எழுந்ததுல இருந்து பால், பாலை காய்ச்சறோம்னு வச்சுக்கலாம், டீ காஃபி போடுறோம்னா வழக்கமான சுகர் தேவையில்லை, பாதி சுகர் போட்டா வரும். ஸோ பால், டீ காஃபி, இட்லி, இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை, ஜாமு, சாசு, மைசூர் பாகு, கேக்கு, புலவு. மைசூர் பாகுலாம் சான்ஸே கிடையாது. பத்து வயசு குழந்தை கூட இங்க பதினஞ்சு நிமிஷத்துல மைசூர் பாகு பண்ண முடியும். மைசூர் பாகோட usual formula one is to two is to three. ஒரு பங்கு கடலை மாவு, ரெண்டு பங்கு சர்க்கரை, மூணு பங்கு நெய். அதே இது ஏஎம்சி குக்வேர் உங்கள்ட்ட இருந்து வச்சுங்க, one is to one is to one, same sweetness same softness கிடைக்கும். யார் வேணுமோ பண்ணலாம். It's a child's play. பத்து வயசு குழந்தை கூட வந்து இதுல வந்து குக் பண்ண முடியும். அதே மாதிரி செக்யூ குவிக்னு ஒண்ணு லான்ச் பண்ணிருக்காங்க, செக்யூரிட்டி பிளஸ் குவிக்னஸ். இப்ப எல்லாரும் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு, ஆனா டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, ப்ரெஷர் குக்கர் ஃபுட்டு வேண்டாம், ரைஸ் வடிச்சு சாப்பிடுங்க. வடிச்சு சாப்பிடும்போது என்ன ஆகுது, அதுல உள்ள சத்துக்களும் உங்களுக்கு போயிடுது. அதுக்காக ஒரு லிட் இன்ட்ரடியூஸ் பண்ணா, இந்த lid security plus quickness, that is secure குவிக்னு பேரு. இதுல நாலு சேஃப்டி வால்வு இருக்கு. நம்ம பெண்களுக்கு ஹெல்த் மட்டும் இல்ல, safety and security is most important. எந்த ஃபுட்டுனாலும் இதுக்குள்ள போட்டுட்டு இங்க பாருங்க, அழகா அப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அஞ்சு நிமிஷத்துக்கு மேல வேலை கிடையாது. கிச்சன்ல உங்களுக்கு பிப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேல சமையலுக்கு வேலையே கிடையாது. உங்க டைம் நிறைய சேவ் பண்ணலாம். இன்னொன்னு, இந்த ஃபுல் ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னு உண்டுமானா ஒரு மாசத்துக்கு வர்ற சிலிண்டர் ரெண்டு மாசத்துக்கு வரும். அஞ்சு கிலோ எண்ணெய் வாங்குற இடத்துல ஒரு கிலோ எண்ணெய் வாங்கினா போதும். ஷ்ரிங்கேஜ் ஆஃப் ஃபுட் இருக்காது, எல்லாமே கம்மியா வாங்கினா போதும். அதனால saves your time, money, energy, எல்லாத்துக்கும் மேல ஹெல்த். இது one time investment for life time for the entire family's health. ஹைஜீனிக்கான ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டுக்கு ஏஎம்சி குக்வேர். சென்னை அண்ணா நகர் ஆபீஸுக்கு வந்து நீங்க விசிட் பண்ணீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டையும் பிசிக்கலாவே நீங்க ஃபீல் பண்ணியே பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் வேணாலும் குக் பண்ணி காட்டுறோம். டெமோலயே உங்களுக்கு potato, carrot, cauliflower, cabbage, onion, beetroot இது எல்லாமே தண்ணி இல்லாம குக் பண்ணி காட்டுவோம். ஜீரோ ஆயில் ஒரு வெஜிடபிள் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ என்ன வேணுமோ பண்ணி காட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். So thank you so much.
இண்டக்ஷன்ல.
Anything, any surface, இது கேஸ்லயோ இண்டக்ஷன்லயோ ஹாட் பிளேட்லயோ அல்லது வெளிநாட்டுக்கு போறவங்க எலக்ட்ரிக் ஹாப் வச்சிருப்பாங்க, அதுல கூட குக் பண்ணலாம். எனி சர்ஃபஸ், அது ப்ராப்ளம் கிடையாது. வேற எனி அதர் கொஸ்டின்ஸ்?
வாரண்டி கேரண்டி
பொதுவா ஒரு ப்ரெஷர் குக்கரோ ஏதாவது ஒரு பொருள் நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுங்களா, நார்மலா ஜெனரலா ஒரு கடையில போய் வாங்குறீங்கன்னா எத்தனை வருஷம் கேரண்டி கொடுப்பாங்க sir? In general I am asking you.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்.
ஒரு வருஷம், ரெண்டு வருஷம். நாங்க அவ்வளவு கொடுக்க முடியாது. We give thirty years global guarantee for any manufacturing or material. முப்பது வருஷம் கேரண்டி கொடுக்குற ப்ராடக்ட் எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? This is the only product we give thirty years global guarantee for any manufacturing or material defect.
இதோட சர்வீஸ் சென்டர் எப்படின்னா?
Service mostly சர்வீஸ்ங்கிற ப்ராப்ளமே இருக்காது. ஒரு கொஞ்சம் வருஷம் ஆன பிறகு இது வேணா நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்ணாம இருந்தா சரியா லாக் ஆகலன்னு வந்தா இங்கே உடனே ஆன் the spot இருந்து பண்ணிட்டு போயிடலாம். இன்கேஸ் இதுவா தற்செயலா கீழே விழுந்தாலும் வச்சாலும் ஒண்ணும் ஆகாது. மிஸ் ஹேண்ட்லிங்ல ஏதாவது ஆச்சுன்னா தான் ப்ராப்ளம் வருமே ஒழிய மற்றபடி இந்த சர்வீஸ்ன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது. எங்களுக்கு பெங்களூர்லயும் ஒரு ஃபேக்டரி இருக்கு. இன்கேஸ் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுது, இதை நீங்க ரீபாலிஷ் பண்ணணும் அப்படின்னா எங்கள்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா ஃபேக்டரியில கொடுத்து உங்களுக்கு ஒரு வெரி நாமினல் காஸ்ட்ல புத்தம்பது யூனிட்டா கொடுப்போம். அனதர் தேர்ட்டி இயர்ஸ்க்கு உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. இப்ப சேவிங்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நிறைய பேர் இது என்ன விலை அப்படிம்பாங்க. அடுத்த கொஸ்டின் தானே வரும். சரி, இதெல்லாம் கரெக்ட், இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு, என்ன பிரைஸ் அப்படிம்பாங்க. என்ன கேட்டா இது ஃப்ரீன்னு தான் சொல்லுவேன். இந்த செட்டே ஃப்ரீ. எப்படி ஃப்ரீன்னு கேக்குறீங்க இல்லையா? ஒரு மாசத்துக்கு வர்ற சிலிண்டர் ரெண்டு மாசத்துக்கு வரும், ஆயிரம் ரூபாய் லாபம். அஞ்சு கிலோ எண்ணெய் வாங்குற இடத்துல ஒரு கிலோ எண்ணெய் வாங்குறோம், எயிட்டி பர்சன்ட் சேவ் ஆகும். அதுல ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் லாபம். ஷ்ரிங்கேஜ் ஆஃப் ஃபுட்டு கிடையாது. அப்பப்போ மாசம் மாசம் கடையில போய் பாத்திர பண்டங்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா முப்பது வருஷம் கேரண்டி இருக்கு. பேர் மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு மாசத்துக்கு போட்டா கூட வருஷத்துக்கு முப்பதாயிரம், அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம், முப்பது வருஷம் கேரண்டி.
இன்னைக்கு உள்ள விலைவாசியில இது உங்களுக்கு ஒன்பது லட்ச ரூபாய் ஏர்ன் பண்ணி கொடுக்குது. But you are investing very little money. அதனாலதான் நான் என்ன சொன்னேன்னா, one time investment for life time for the entire family self. Simple logic sir. Aged people, retired people இங்க வருவாங்க. ஒரு லட்ச ரூபா டெபாசிட் ஸ்டேட் பேங்க்ல போட்டாங்கன்னா எவ்வளவு வட்டி கிடைக்கும்? அறுநூத்தம்பது ரூபா எழுநூறு ரூபா கிடைக்கும்பாங்க. அதே அமௌண்ட் எங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா three thousand to four thousand rupees savings மட்டும் இல்ல, ஹெல்த் இருக்கும், டேஸ்ட் கிடைக்கும். என்டையர் ஃபேமிலி நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இல்லை. உணவே மருந்துங்கிற concept. Temperature control is the main U S P. Less than the boiling point hundred degree சென்டிகிரேட்ல cook பண்றதுனால எந்த ஃபுட்டை குக் பண்ணாலும் அதனுடைய தன்மைகள் வந்து மாறாம கிடைக்கும். இப்ப அடுத்தது டீப் ஃப்ரை பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். நிறைய பேர் வந்து இப்ப எனக்கு வந்து ஆஹ் பூரி வேண்டாம் சப்பாத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்களா இல்லையா சார்? எதனால அப்படி கேக்குறாங்க? என்ன oil boil that will spoil your பாடின்னு தான் சொல்லி வச்சிருக்கிறாங்க. எல்லா வீட்லயும் இதே மாதிரி ஒரு கடாய் இருக்கும். இதே மாதிரி இருக்காது, ஒரு இரும்பு கடாயோ ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாயோ அல்லது ஒரு காஸ்ட் அயனோ ஒரு அலுமினியமோ வச்சிருப்பாங்க. கரெக்டா இல்லையா? இப்ப எண்ணெய் பதார்த்தம் எப்படி சார் பண்ணுவீங்க? பூரி வடை பஜ்ஜி எல்லாம் ஒரு எண்ணெயை ஊத்தி சூடு பண்ணுவாங்க. சூடாயிட்டான்னு எப்படி தெரியும்? ஆவி வரும். அந்த ஆவி வந்துன்னு வச்சுங்க, நம்ம ஆவி கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட் வரும்போது தான் அந்த ஆவி வந்து வெளியே வரும். ஆனா இதுல அது வராது. எண்ணெயை ஊத்தி கூட நீங்க மூடி வச்சு சூடு பண்ணலாம். இந்த இடத்துக்கு வருதுன்னு வச்சுங்களேன், இந்த டெம்பரேச்சர் இதுல இருக்கு பாருங்க, இதுதான் முக்கியம். சூடாக ஆரம்பிச்சோடனே இந்த நீடில் மூவ் ஆகும். இந்த ஃபர்ஸ்ட் விண்டோ வந்த உடனே இது என்ன ஆகும்னா ரோஸ்டிங் விண்டோன்னு பேரு. அதான் இந்த அக்குத்தம் பேஸ் வழியா வர்ற ஹீட் வந்து இந்த சென்சோத்தம்ல பட்டு இந்த விசியோத்தம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த விசியோத்தமுக்கு மேலேயும் ஆடியோத்தம்னு ஒண்ணு இருக்கு. ஆடியோத்தம்ங்கிறது சவுண்டு கொடுக்கறது. ஸோ இதுல என்ன டெம்பரேச்சர்ல வேணுங்கிறத உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம், செட் பண்ணிடுவோம். ஆடியோத்தம் எடுத்து இதுல ஃபிட் பண்றோம்னு வச்சுக்கலாம், அது வந்து அலாம் சவுண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதான் கான்செப்ட். இதை கலட்டி நீங்க கிளீன் பண்ணிடலாம். டிஷ்வாஷர் ஃப்ரெண்ட்லி, டிஷ்வாஷர்லையும் போட்டுக்கலாம், நார்மல் வாஷிங்ல போட்டுக்கலாம். ஹேண்ட்லிங் வந்து ஈஸி. ஒரு பத்து வயசு குழந்தை கூட இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். It's domestic only. ஆனா கமர்ஷியலுக்கு ஒரு சிலர் என்னன்னா ஒரு நாலஞ்சு யூனிட் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து டொமஸ்டிக்கா இருக்கிறதுனால ஒரு maximum nine point five litres தான். ஒன் பாயிண்ட் த்ரீ லிட்டர்ஸ்ல இருந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரும். அந்த செக்யூரிட்டிக்கு வந்து ரெண்டு சைசஸ் வருது, twenty centimetre dia and twenty four centimetre dia. இந்த ஒரு செக்யூரிட்டி இருந்ததுன்னா இப்ப இது டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் டயால அதுல வந்து அத்தனை யூனிட்டுக்கு இந்த ஒண்ணு போதும். இது பாருங்க, இதுக்கும் ஃபிட் ஆகும், இதுக்கும் ஃபிட் ஆகும், இதுக்கும் ஃபிட் ஆகும்.
அந்த மாதிரிதான் அவன் டிசைன் வந்து அப்படிதான் பண்ணிருப்பான். டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ல we have three units. அந்த த்ரீ யூனிட்ஸுக்கும் ஒரே ஒரு செக்யூரிட்டி போதும். டுவெண்ட்டி ஃபோர்ல ஏழு யூனிட் இருக்கு, அந்த ஏழு யூனிட்டுக்கு ஒரு செக்யூரிட்டி. அதனால இது வந்து ஹவுஸ் ஹோல்டு டொமஸ்டிக்குக்காக டிசைன் பண்ணது. சில பேர் கமர்ஷியலா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்டீல்ல பண்ணிருக்கனால அதே மெட்டீரியல்ல தான் இந்த இட்லி பிளேட்டு, இட்லி ஷேப்பே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல இருபது இட்லி பண்ணிக்கலாம். கொஞ்சமா தண்ணியை ஊத்திட்டு இதுக்குள்ள வச்சுட்டு இந்த லிட்டை தூக்கி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி இட்லி வந்து ஃபிளப்பியா வரும். ஆடியோ தம் வந்து இதுல செட் பண்ணிட்டா வரும். அஞ்சு நிமிஷம் டைம் கூட உங்களுக்கு வந்து இதுல வந்து செட் பண்ணிக்கலாம். இது இட்லி. அதே மாதிரி ஒரு இடியாப்பம், இவர் அழகா கேட்டார் இடியாப்பம் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா இங்க பாருங்க பண்ணலாம். இதுல கீழே ஹோல்ஸ் இருக்கும். இது வந்து அழகா இதுல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை, மோமோஸு, ஒரு ஸ்டீமர் ஐட்டங்கள், ஸ்டீம் ஃபிஷ்ஷு, டோக்லாஸு, எனி திங் என்ன வேணுமோ வந்து இதுல வந்து பண்ணிக்கலாம். அந்த ஹோல்ஸ் இருக்கிறதுனால இது ஈஸி குவிக்ன்ட்டு பேரு. உள்ள அழகா வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா எல்லாமே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்ல உங்களுக்கு வந்து குக் ஆகிடும். இதுல பண்ண முடியாத எதுவுமே கிடையாது. காலைல எழுந்திருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அத்தனையும் வந்து பண்ணிக்கலாம். ஆனா டேஸ்ட் வந்து எக்ஸலண்டா இருக்கும். குழந்தைங்க இந்த ஃபுட்டை வந்து அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. அதுதான் இது கான்செப்ட். ஏன்னா ஒரு பருப்பு இதுல பண்ணா கூட இவ்வளவு டேஸ்ட் இருக்கும். பொட்டேட்டோ சாப்பிட்டு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் கிடையாது. ஆனா நீங்க பாத்துக்கணும், சொன்னா நம்ப முடியாது. அது பிராக்டிக்கலா நீ ஃபீல் பண்ணா அந்த ஒரு ஜீரோ ஆயில் பிரியாணி இதுல பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அட்வான்ஸா தெரியும், நம்ம பிளான் பண்ணியிருந்தோம்னா இது அன்எக்ஸ்பெக்டா வந்து இல்லைன்னா உங்களுக்கே எல்லாருக்கும் நான் இங்க ஜீரோ ஆயில் ஒரு பிரியாணியே பண்ண வச்சு டேஸ்ட்டுக்கே வந்து கொடுத்துருப்பேன். அது இன்னொரு நாள் கூட நம்ம பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் நீங்க இதை எடுத்துருங்க. ஏன்னா இப்போ ஆமா ஆமா இந்த ப்ராடக்ட், இந்த AMC cookware எந்த ரேஞ்சிலையும் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா இது டைரக்டா AMC இந்தியாவோட office, no dealer, no distributor, no agent, டைரக்டா AMC இந்தியாவோட ஆபீஸ் சென்னை அண்ணா நகர்ல எயிட்டீன்த் மெயின் ரோட்ல இருக்குது. ஜஸ்ட் அண்ணா நகர் டிப்போக்கு ஆப்போசிட்ல. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine seven eight six one five nine two one eight. Karthikeyan அல்லது முத்தையா கார்த்திகேயன்.